உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நித்யா. ஸ்ரீ முஷ்ணம் அருகே குரங்கு கடித்து பிறந்து 25 நாளான குழந்தைக்கு 14 தையல் போடப்பட்டது. வனத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் கண்டு கொள்ளாததால் குழந்தையின் உயிருக்கு ஆபத்து, பெற்றோர் கதறல். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அருகே முடிகண்டநல்லூர் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் விஜய சங்கீதன் வினோதினி தம்பதி. இவர்களுக்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து 25 நாள் ஆகிறது. குழந்தையை தூளியில் கட்டி தூங்க வைத்த குடும்பத்தினர் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது குடியிருப்பு பகுதியில் சுற்றி கொண்டிருந்த மிகப்பெரிய குரங்கு ஒன்று வீட்டுக்கு உள்ளே புகுந்து தூளியில் தூங்கிக் கொண்டிருந்த பிறந்து 25 நாளான பெண் குழந்தையை கடித்து குதறியதில் இடுப்பு பகுதியில் படுகாயம் ஏற்பட்டு 14 தையல்கள் போடப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைக்கு உயிர் ஆபத்து இருந்து வருவதாக மருத்துவர் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இதே கிராமத்தில் குரங்கு கடித்த நான்காவது குழந்தை இது என்பது குறிப்பிடத்தக்கது. குரங்கை பிடித்து அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறைக்கு தகவல் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் வேதனை அடைந்து வருகின்றனர். பல நாட்களாக சொல்லியும் நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை உடனடியாக பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளை அச்சுறுத்தி கடித்து வரும் குரங்கை பிடித்து அப்புறப்படுத்தப்படாவிட்டால் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டு வருகின்றனர். ஸ்ரீ முஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் சண்முகம்.
நம்ம கிருஷ்ண குரவன் இருக்கார்ல, ஃபஸ்ட்டு குழந்தைய அதை தான் இது பண்ணுது.
ஆமாம்.
அது அப்படியே குளறிடுச்சு அந்த குழந்தைய. அது ஒரே குரங்கு தான்ப்பா, வேற குரங்குக்கு வேலையே கிடையாது. இதுவரை இந்த ஊராட்சியில் வந்து எந்தனுடைய நடவடிக்கையும் எடுக்கல. அதே புள்ள இதே குழந்தை இதே குடலில் சண்டை வந்து அவன் கிளம்பிட்டான்.
இல்லை.
அவனுக்கு 4000 5000 செலவு பண்ணான்ட்டான். ஒரு வனத்துறைக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு அதை பண்ணணும்.
வாட்டை இருக்குமா சத்தம்?
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.